சந்தோஷமா அம்மா, நான் அதிகமாக சொல்ல மாட்டேன், எனக்கு கணக்கு வந்தா நான் கொடுக்குறேன். சரிங்களா? வாங்க, நீங்க வாங்க வாங்க. சாமி கடவுள் கொடுக்குற முதல் பத்து லட்ச ரூபா முதல்ல அவங்களுக்கு ரொம்ப திருப்தி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் வந்து மகாலட்சுமியே பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆ சரி சரி,
ஓகேங்க.
அக்கா தான் எடுத்திருக்காங்கண்ணா. கோயம்புத்தூர் போகுதுண்ணா ஃபார்முக்கு.
ஓகேங்க. அக்கா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்ணங்கிட்ட வந்து ரொம்ப திருப்திகரமாக வாங்கியிருந்தீங்க.
சொல்லுங்க. ஆமாங்க,
அதாவது இன்னும் மேலும் மேலும் எத்தனை மாடுகள் வாங்கலாம்னு நினச்சிக்கிறீங்க, எப்படிங்க?
கண் கண்டிப்பா இது எங்களுக்கு தலைச்ச குழந்தைங்க தான்.
ஓகே.
அஹ் குழந்தைங்களோட குழந்தைங்கள நாங்கள் பேர குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் இன்னும் எங்களோட பண்ணை பட்டி தொட்டி எல்லாம் பெருகணும்.
ஓகேங்க.
நீங்களும் பார்க்குறவங்களும் வாழ்த்துங்க.
ம்.
அண்ணாவும் அதே மாதிரி தான். எங்கள் பசங்க பிஇ கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் எங்கள் தாத்தா பாட்டிங்க எங்கள் அம்மாங்க எல்லாருமே தோட்டங்காடு வச்சு மாடு கண்ணெல்லாம் வச்சு வளர்த்துனவங்க தான்.
ம். ஓகே.
எங்கள் லைன்லலாம் நாங்கள் யாரும் செய்யலை.
ம்.
பட்டு பசங்களுக்கு அது ஒரு ஆர்வம். நாங்கள் ரெண்டு வாங்கியிருக்கோங்கண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க. எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்க?
நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயே ஃபாலோ பண்ணியிருப்போம்.
ஓகேங்கக்கா.
இப்போ ரீசெண்டாக தான் ஃபார்ம் ஆரம்பிக்கல. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே பசங்க வந்து பிஇ கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க அவங்களுக்கு பண்ண வச்சு இதெல்லாம் பால் கொள்முதல் பண்ணி வியாபாரம் பண்ணணும் அப்படின்றது ஒரு
ஓகே. ம். ஓகேங்க. அண்ணா அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, அதாவது நம்ம ஒரு ஒரு மாதம் கழித்து பண்ணைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க
மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாகவே ஃபுல்லாகவே ஹெச்எஃபாகவே எடுத்துருக்குறோம்.
ஆமாங்கண்ணா.
அதாவது பண்ணைக்கு தேவையானவங்க, சந்தைக்கு தேவையானவங்க எப்போவுமே நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மக்கிட்ட வந்து ஹெச்எஃப் மாடாக இருக்கட்டும், ஜெர்சி மாடாக இருக்கட்டும், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மகிட்ட மாடு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எப் எப்போவுமே ஒரு இது பண்ணுறது உண்டு.
ம் ஆமாங்கண்ணா.
இப்போ ஈரோடு கௌதம் அப்படின்னாலே வந்து ஹெச்எஃப் வந்து ஒரு பெரிய பிராண்டு.
கண்டிப்பா
ஆமாம், நம்ம பிராண்டு பக்கத்துலேயே நிற்கிற மாதிரி இருக்குது.
கண்டிப்பாண்ணா.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு, நம்ம முகவரி என்ன அப்படின்னு லைட்டாக சொல்லலாமா?
அண்ணா நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்கண்ணா.
ம்.
திருச்செங்கோட்லேருந்து பரமத்தி போகிற ரோட்டில் மணியனூருங்கிற என்ற கிராமத்தில் வந்து பண்ணை அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ம்
நம்ம இப்போ நம்ம லைவ் ஸ்டாக்காக நம்ம கையில் இப்போ எத்தனை மாடுகள் இருக்குங்கண்ணா?
அண்ணா லைஃப் ஸ்டாக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடு இருக்குங்கண்ணா. எல்லாமே ஹெச்எஃப்ல தான் இருக்குண்ணா.
ஓகேங்க.
ஹெச்எஃப் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கு.
டாப் குவாலிட்டியில்.
டாப் குவாலிட்டி இருபத்தஞ்சு மாடு இருக்குண்ணா.
ஏ ஓகேங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாடாக பற்றி பார்க்கலாமா?
ஆமாங்க, பார்க்கலாங்கண்ணா பார்க்கலாங்கண்ணா.
ஒவ்வொரு மாடாக பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாடுங்க.
அண்ணா ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு நான் தலைச்சங்கடாரி, ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குன்னா தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் கறக்கிற மாதிரி மாடுங்கண்ணா.
ஓகே. ஓகே. சரிங்க. இது தலைச்சன்னு சொன்னால் யாராலையும் நம்பவே முடியாது.
நம்ப மாட்டாங்கன்னா நல்லா லென்த்து ஹைட்டு வெயிட்டு கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குண்ணா.
கண்டிப்பாங்க. ஆ.
ஃபார்ம் டைப் போகிறவங்களுக்கு பெஸ்ட்டான மாடு.
சரிங்க.
ம்
அதாவது ஒரு மாடு பார்த்து நம்ம எடுக்கையில் வந்து தலைச்சன்னு சொல்லையில் எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம்
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
ஏன்னா மாடு வளர்க்க தெரியாதவங்களுக்கு கூட தலைச்சன்னா ஒரு ஆர்வமாக வளர்ப்பாங்க.
ம் ஆர்வம் இருக்கும். ஆமாங்க
அந்த மாதிரி நம்ம தலைச்சனாக செலெக்ஷன் பண்ணுறையில வந்து நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும்ண்ணா?
அண்ணா. இப்போ தலைச்சன் நம்ம ஏன் மேக்ஸிமம் செலெக்ஷன் பண்ணுறோம்னா ஃபெயிலியர் ஆகாதுண்ணா.
ம்.
காம்பெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகாமல் இருக்குங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா காம்புல வந்து ஒரு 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 ரெண்டாம் நீத்து அப்படிலாம் போகும்போது காம்பு ஒன்று பட்டு போயிருங்க.
ம்
அப்படி இல்லை இல்லை தலைச்சங்கடையில் வந்து காம்பு வந்து கேரண்டியாக இருக்கணும்.
ம்
அதனால நான் நம்பி தலைச்சங்கடையில் எடுக்கலாங்க. நான் பால் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கம்மியாக இருந்தாலும் ஃபியூச்சரில் இது வந்து நல்ல குவாலிட்டியாக மாடு ரெண்டாம் நேற்று மூணாம் நேரத்தில் போகும்போது மாடு பால் அதிகமாகிட்டே இருக்கும்.
ம் ஓகேங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபார்முங்கையில் கண்டிப்பாக கேரண்டி கொடுத்து தான் கொடுக்க முடியும்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா கேரண்டியாக இருக்குன்னா குவாலிட்டியில் வந்து நம்மளது எப்பயுமே குறையாதுண்ணா.
அதனாலே வந்து செலெக்ஷன் வந்து தப்பு விட முடியாது. ம்.
எங்கே எடுத்தாலும் வந்து நம்ம குவாலிட்டியில் ஈரோடு கௌதம்னாவே மாடு வந்து ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடு தான் எடுப்போம்.
ஓகேங்க. ம். ம்.
நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க.
ம்.
நம்மளுக்கு குவாலிட்டி வைஸ் எப்பயுமே குறையாதுண்ணா.
கண்டிப்பாங்க. ம். அடுத்த மாடு பார்க்கலாமாங்க?
அடுத்த மாடு பார்க்கலாம்ண்ணா.
சரிங்க. இதுங்க?
இது பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரியே தானே ரெண்டு மாடு.
ஓ, இவங்க ரெண்டு பேருமே?
ஆமாண்ணா, ரெண்டுமே நாலு நாலு பல்லு, ரெண்டுமே கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா க கண்ணு போடுறது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் ஆகும்ண்ணா.
ஓகேங்க. ஆ.
நல்லா மடி லூஸ் இருக்கு.
ம்.
இது தலைச்சங்கடாரி தான். தலைச்சல்ல இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும்.
என்னங்க ஃபுல்லாகவே இன்றைக்கி ஸ்பெஷலாகவே கொண்டு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல டாப் குவாலிட்டி ஹெவி சைஸ் தான் நம்ம செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம்.
சரிங்க. ஆ. இது இது என்ன கறவை சொல்கிறீங்கண்ணா?
இது கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு அண்ணா. இது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரும்ண்ணா.
இருபது இருபத்தி ரெண்டு.
ஆமாம், நான் கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் ஆகும்.
ஓகேங்க. அது கன்று போடுறதுக்கு என்ன நாள் ஆகுண்ணே?
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே கண்ணு போட்டுக்கோங்கண்ணா.
வாங்கினா கண்ணோட தான் கொண்டு போவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஓகே.
ஓகேங்க. ரெண்டையும் செட்டாக வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ஜோடியாக வாங்கலாம்ண்ணா.
ஓகேங்க.
பண்ணக்காரங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு ஜோடியில் எடுத்துக்கலாங்க.
சரிங்க சரிங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணா?
அடுத்த மாடு பார்த்துலாங்க
ஓகேங்க.
அண்ணா.
அடுத்து இப்போ மூணாவது மாடு பார்க்க போகிறோம்.
ஆமாங்க
இது என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, இந்த மாடு என்னென்ன அம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்லலாமா?
அண்ணா, இது ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
ஓகே.
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டியில் எதிர்பார்க்கலாங்க. நல்ல மடி லூஸ் இருக்கு.
ஓகே. ஆ.
நல்ல குவாலிட்டியான மண்ணு. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆக மாட்டேன்.
ஓகே.
ஹெச்எஃப்ல கிராஸ் பிளாக் மெஜாரிட்டி அதிகம்.
ம்.
நல்ல மடி செட்டு.
ம்.
ஒரு கரை ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
நல்ல குவாலிட்டிங்க மாடு.
இது எல்லோரும் வாங்கிக்கலாம்,
ஆமாங்கண்ணா, எந்த எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
அடாப்டேஷன் ஆகும்.
ஆமாண்ணா.
ஆனால் இப்போ வந்து ஒரு மாடு எடுக்கையில் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி எல்லாமே பண்ணணும்.
ம் ஆமாங்கண்ணா.
அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை மட்டுமே நம்பி பண்ணுறதுக்கு இப்போ நிறைய பேர் தயாராக இருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில் நம்ம அவங்கவுங்களுக்கு என்னென்ன கேரண்டிலாம் கொடுக்குறோம், அவங்க என்னெல்லாம் பெட்டராக வந்து அதை யூஸ் பண்ணிக்கணுங்க.
ம் ம் அண்ணா, இப்போ வர கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் எடுக்கிற செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தலைச்சனு ரெண்டாம் நேற்று.
சரிங்க. ம்.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா வெயிட்டாக இருந்துச்சுன்னா மூணாம் நேற்று செலக்ட் பண்ணுவோம்னா.
ஓகே.
இல்லைன்னா தலைச்சனு ரெண்டாம் நேற்று மட்டும் தான் மாடு எடுத்து கொடுப்போம்.
ஓகேங்க.
நம்ம அவங்க மாடு ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு அவங்க ஃபார்மில் வச்சுக்கலாம்ண்ணா.
வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி தான் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ.
ஆமாங்க.
அதாவது வந்து நம்ம கொடுக்குற மாடு வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ம் கண்டிப்பாக ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தாராளமாக வச்சுக்கலாங்க வச்சுக்கலாம்.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கேரண்டியாக வச்சுக்கலாம். அதுலேருந்து ஒரு முதல் எடுத்து அந்த வருமானத்தை எடுத்த பிறகு தான் விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிறீங்க.
ஆனால் ஒரு ஈத்துலேயே நம்ம கொடுக்குற பால் காசுலேயே ஒரு ஈத்துலேயே மாட்டு காசு எடுத்துருவாங்கண்ணா.
ஈல்டே வந்துருங்கிறீங்க.
வந்து மொதல் ஈத்துலேயே கறந்துருவாங்கண்ணா.
ஆ.
மொதல் ஈத்துலேயே வந்து மாட்டு காசு எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நமக்கு லாபம் தாங்கண்ணா.
சரிங்க.
கரெக்டாக பராமரிச்சா.
லாபம் தான். ஆ. என்னென்ன பராமரிப்புலாம் தேவைப்படுதுங்க?
ஆனால் பராமரிப்பு பார்த்தீங்கன்னா நீட்டாக நம்ம எடுக்கு எடுத்து கொடுக்குற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி சைஸாக தான் மாடு எடுக்கிறோம்னா கம்பல்சரி மேட்டு போடணும்ண்ணா.
ம் ம். ஓகே.
மேட்டு போடணும்.
ம்.
ஏன்னா தானோன்னு மாட்டை கட்டி விடக்கூடாது. ஏன்னா தீனி கரெக்டாக தீவனம் வச்சு கரெக்டாக மாடு பராமரித்து இதுக்குன்னே ஒரு ஆள் கம்பல்சரி போடணும்னா.
சரிங்க. ம் ம்
ஏன்னா மாட்டை வாங்கிட்டு கட்டிட்டோம் தீனி போட்டால் கறந்துரும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இல்லாமல் மாடுங்கிறதே ஒரு ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணாங்கன்னா கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல் பண்ணலாங்க, கொண்டு போகலாங்க.
ம். சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடலாம். ஓகேங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணா?
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மொட்டை டைப் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
நல்ல டாப் குவாலிட்டியான மாடுன்னா கரை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஓ சூப்பருங்க.
நல்ல மடி செட்டுங்கண்ணா.
ஆ.
ஹெவி சைஸான மாடு இருபத்தஞ்சு தாராளமாக கறக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சு சொல்கிறீங்க. ஓகேங்க.
டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. நல்ல மடி செட்டு கேரண்டியே கொடுக்கலாம்னா.
இதெல்லாம் கேரண்டியே கொடுக்கலாம்.
இன்னும் மடி லூஸ் இருக்குது. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
ஒரு நல்ல அம்சம் என்னங்க, முகலட்சணம்.
நல்ல அம்சம்னா முகலட்சணம் மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஆ. சரிங்க.
இது கறவை இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக வரும்.
இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி கொடுத்தா நம்ம பேரை காப்பாற்றும் பண்ணையில் போய், அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க.
குவாலிட்டி நல்ல குவாலிட்டி.
அடுத்து பார்க்கலாமாண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நார்மலான ப்ரீடுங்கண்ணா.
ஆ. ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா ஷார்ட் ப்ரீடு.
ஓ
கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே சொல்லாங்கண்ணா. மொட்டையில் அமைஞ்சிருக்கு. நாலு பல்லு தலைச்சங்கடாரி.
ஓகேங்க. ஆ இது ஷார்ட் ப்ரீடு தான் சொல்லிட்டீங்க.
ம் ஷார்ட் ப்ரீடு. ஆமாங்க,
ஓகேங்க. அதாவது ஆவரேஜ் பட்ஜெட்டுக்கு வந்து தேவைங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஆவரேஜ் பட்ஜெட்டு கிடைக்கும். ஆ எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேங்க. அடுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ரெண்டாம் நீத்து மாடுண்ணா.
ம் ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வரும்னா நல்ல மடி லூஸ் இருக்குது. இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகேங்க. ஓ சூப்பருங்க.
நல்ல இது ஹெவி சைஸ்ண்ணா.
பதினஞ்சு நாள்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
மாடு நல்ல ஜகஜாண்டிக்கான மாடு, நல்ல வெயிட் மாடுங்கண்ணா.
இது ஒயிட் மெஜாரிட்டி அதிகமாக இருக்குங்க.
ஒயிட் மெஜாரிட்டி அதிகம்னா மொட்டையில் அமைஞ்சிருக்கு.
ம் சரிங்க.
மடி செட்டு நல்ல மடி செட்டு. ஃபார்ம் டைப் போகிறவங்களுக்கு நல்ல மாடுங்கண்ணா.
ஆ விருப்பப்பட்டு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
கண்டிஷனாக இருக்கணுங்க. இதுங்க?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டி ஜெர்மன் ப்ரீடு.
ஓகேங்க. ஓகேங்க.
நாலு பல்லு தலைச்சங்கடாரிங்க.
ஓ
இது பார்த்தீங்கன்னா கரை ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் சொல்லாங்கண்ணா.
சூப்பருங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு,
இப்போ ஃபார்முன்னு வந்துட்டாலே நம்ம எப்படியாவது ஒரு ஜெர்மன் வந்து நம்ம கொண்டு வந்துடுறோம்.
எப்பயுமே கொண்டு வந்துருவோம்.
ஆமாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஸ்பெஷல் அமைஞ்சிருக்கு எப்படிங்க?
இது ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நாலு பல்லு மொட்டையில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகேங்க.
ஹெவி குவாலிட்டியான மாடு.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா இது தலைச்சன்லேயே ஒரு இருபது கெப்பாசிட்டி கறக்கும். இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க.
ம் கேரண்டியாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் ரிசல்ட் கம்பல்சரி வரும்.
கேரண்டியாக இருக்கும் இந்த மாடலாம். கொடுத்தா ரிசல்ட் வரும் என்னங்க. சரிங்க சரிங்க. இதுங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ஓகேங்க.
நல்ல ஹெவி ஹெவி சைஸான மாடு.
ஆ
இந்த கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
சூப்பருங்க.
நல்ல லென்த்து மாடு, ஹைட்டு, ஃபார்ம் டைப் போகிறவங்களுக்கு சூப்பர் மாடுண்ணா.
ஆ ஆ பதினஞ்சு நாள்.
ஆமாண்ணா.
சரிங்க.
பதினஞ்சு நாள் போனால் நல்ல மடி செட்டு வருங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் எல்லா மாடுமே சொல்லையில் பதினஞ்சு நாள் டைம் கொடுத்து தான் வந்து கன்று போடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்.
ஆமாங்கண்ணா
அதாவது அவங்கக்கிட்ட போய் ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் கழித்து தான் கன்று போடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
ஏங்க ஏங்க அந்த இது அந்த டைம்?
இன்னும் இப்போ ஏன் பதினஞ்சு நாள் டைமில் கொடுக்குறேன்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் அவங்க தீனிக்கு அடாப்டேஷன் ஆகணும்.
ஓகேங்க.
இப்போ நம்ம கொடுக்குறது வேறு ஃபீடாக இருக்கும், அவங்க கிளைமேட் ஒன்று ஒன்று தண்ணி மாறுது இல்லைங்களா?
ம் ம்
அப்படிங்கும் போது ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்துட்டோம்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி கண்டுபிடிச்சுன்னா மாடு செட் ஆகிக்கணும்.
ம்
எடுத்தோடனே லோடோட கொடுத்தோம்னா அவங்க கிளைமேட்டுக்கு செட் ஆகிறது கொஞ்சம் சிரமப்படுங்க.
ஓ சிரமமாக இருக்கும்.
ஆமாங்க.
சரிங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணா?
அடுத்த மாடு பார்க்கலாம்.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் இருபது லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்கண்ணா.
ஓகேங்க. இதுங்க? ஆ அதிகம்.
ஆமாம், பிளாக் மெஜாரிட்டி அதிகம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு டு இருபது கறக்குங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
வெயில் மழைக்கு ஏற்ற மாடு.
ஃபார்முக்கு எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் எடுத்துக்கலாம்.
வீட்டு யூஸுக்கு தேவைங்களும் எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
அடுத்துங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஃபுல் பிளாக்குங்கண்ணா.
ம் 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 ஓகேங்க.
நல்லா லென்த்தான மாடு, ஹைட் வெயிட்டான மாடு. கண்ணு போட்டால் மூணாவது கண்ணுங்கண்ணா.
ஆ
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி தரலாங்கண்ணா.
இது கறவை வந்து குறையவே குறையாதுன்னு நினைக்கிறேன்.
கறவை குறையாதுன்னா நல்ல லென்த்து,
மாடுமே ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது.
ஜெகஜாண்டிக்கான மாடு, நல்ல வெயிட்டான மாடுங்கண்ணா.
ஓகேங்க. இதெல்லாம் தீனி தண்ணிலாம் எப்படிங்க எடுக்கும்?
தீனி தண்ணிக்கு பிரமாதமாக இருக்கும்ண்ணா.
ஆ ஆ போட தான் திடன் வேணுங்கிறீங்க.
அது போட போட சாப்பிட்டே இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா. கண்ணு ம பைலூஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
ஆ
நல்லா ஒரு பதினஞ்சு லிட்டர் இல்லைங்காமல் கறக்கணும்.
ஓ பதினஞ்சு தான் சொல்கிறீங்க ஆனால்.
வேலைக்கு பதினஞ்சு லிட்டரு. ஆமாம், வேலைக்கு பதினஞ்சுங்கண்ணா.
Okay okay.
ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா அந்த மாடு.
இருபத்தஞ்சி லிட்ரு கேரண்டியாக சொல்லி கொடுத்தலாம்.
தாராளமாக வரும், கேரண்டியாக சொல்லி தரலாங்கண்ணா.
ஓகேங்க. இதுங்க?
அடுத்த மாடு பார்க்கலாங்கண்ணா.
ம்
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
நல்ல ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு.
ம்
எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகணும். இதுவும் கறவை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே கறக்கணும்.
ம் ஓகேங்க.
நல்ல மடி லூஸ் இருக்குது, நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஆ ஓகேங்க. ஆ அடுத்துங்க?
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்து. கறவை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே சொல்லலாம்ண்ணா.
ஓகேங்க.
ரெண்டுமே அக்கா தங்கச்சின்னு கூட சொல்லலாம்.
இவங்க ரெண்டு பேர்த்தையும்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
ரெண்டுமே ஒன்றா கண்டாப்பில் இருக்கும்னா ரெண்டு மாடு சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் வரணும் ஒரு நாளைக்கு.
ம் இது ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு லிட்டர், ஒரு பதினேழு பதினேழு குறை இல்லாமல் கறக்கும்.
ஆ ஓகேங்க.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா கண்டாப்பில் இருக்குங்க.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல தலைச்சங்கடாரிங்க, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க. ஆ.
நாலு பல்லுங்கன்னா தலைச்சனு.
ஓ.
ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு கறக்குங்கண்ணா.
ஓகேங்க.
நல்ல ஹெவி ஹெவி குவாலிட்டி இல்லாமல் மீடியமான ப்ரீடுங்க.
சரிங்க. ஓகேங்க.
நல்ல ஒரு ஃபார்ம் டைப் போகிறவங்களும் எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் எடுத்துக்கலாங்கண்ணா, எடுத்துக்கலாங்க.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க. இதுங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகுங்கண்ணா.
ம்.
ஹெவி சைஸு, கொஞ்சம் லாங்கு கொஞ்சம் போகிறவங்க இந்த மாடு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க.
அவங்க கிளைமேட் போய் செட் ஆகி கண்ணு போடுங்க.
சூப்பருங்க.
ஓகே.
ஆனால் எல்லா மாடுகளையுமே பற்றி தெளிவாக பார்த்துருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து ஒவ்வொரு மாடுகளையும் பார்த்து பேசையில் நம்ம இது என்ன கறவை இருக்குது, என்ன கறவை வந்து இது கறக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே தெளிவாக டீட்டெயிலாகவே சொல்லிடுறோம்.
ம். ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டு யூஸ்க்காக இருக்கட்டும், மாடுகள் வந்து தேர்வு செய்கிறவங்க எப்படி எப்படி வந்து தேர்வு செய்யலாங்க?
ம் ம் அண்ணா இப்போ பண்ணைக்காக இருக்கட்டும், வீட்டு யூஸ் தேவைப்படுறாங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி எப்போனாலும் வரலாங்கண்ணா.
ம்.
அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
குவாலிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்எஃப்ல வந்து மேக்ஸிமம் அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஆ.
இப்போ வந்து கிராஸ் மாடு கேட்குறவங்களுக்கும் நம்ம கிராஸ் மாடு பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்எஃப்ல தான் அதிக லெவலில் மாடு போயிட்டு இருக்கு.
ஓகேங்க.
இருபது லிட்டர் குறையில்லாமல் நம்ம மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கோம்னா கஸ்டமரும் ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகேங்க. என்ன இது மக்கள் தேவையாக இருக்கோ அந்த மக்கள் தேவையை பூர்த்தி செஞ்சிடலாம்.
கண்டிப்பாண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பட்ஜெட்லேருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட மாடுகள் தேர்வு செய்யலாம்ண்ணா?
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாயிலேருந்து ஒன்று பத்து வரைக்கும் மாடு இருக்குண்ணா.
ம். ஓகேங்க.
ஆமாங்க.
எப்போவுமே நம்மகிட்ட லைவாக வந்து எப்போவுமே இருக்கும்.
எப்பயுமே ஆமாம், எப்பயுமே மாடு இருக்குண்ணா.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்.
எப்போனாலும் எப்பயினாலும் கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
ம். ம்.
மாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோன்னா டிரான்ஸ்போர்ட்டாக அவங்களுக்கு கொண்டு போய் இறக்குற வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தாங்கண்ணா.
நம்மளோட பொறுப்பு தான்.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல டிரான்ஸ்போர்ட் வந்து சரியாக இல்லை, மாடு ஏற்றையில் இறக்கையில் வந்து ப்ராப்ளம் ஆயிடுது, மாடு கன்று போடையில் அதனால் ப்ராப்ளம் ஆயிடுது அப்படிங்கிறலாம் சொல்கிறது உண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா எதுவுமே பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ம்.
டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட நீட்டாக மாடு இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி கொண்டு போய் சேஃப்டியாக இறக்கி விடுற வரைக்கும் நம்மளோட பொறுப்புங்கண்ணா.
ம். ம். கேரளா, கர்நாடகா கஸ்டமர் யார் கால் பண்ணாலும் சரி.
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக மாடு நம்மகிட்ட சப்ளை இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
எப்போனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
ஓகேண்ணா.
ஆனால் நம்ம ஃபுல் வீடியோ பார்த்துருக்கோம்.
ஆமாங்க.
அதாவது மக்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே சொல்லவும் செஞ்சுருக்கிறீங்க.
ஆமாங்க.
நம்ம அடுத்த வாரம் சந்திக்கலாங்க.
சந்திக்கலாங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
சூப்பருங்க.